koppiyam உண்மையும் பின்னணியும்.
திருவண்ணாமலை செங்கம் பக்கத்துல ஜாதக ரீதியிலாக ஒரு இளம் பெண்ணோடு பாலியல் உறவு கொண்டால் பதவியில நீடிக்கலாம் அப்படின்னு ஒரு டுபாக்கூர் ஜோதிடர் சொன்னதை நம்பி இளம் பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வயதான பாஜக பிரமுகரும் அதற்கு உடந்தையாக இருந்த அந்த பெண்ணுடைய கணவர், மாமனார் மற்றும் மாமியார் இவங்களை போலீசார் கைது செய்திருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
தெய்வீக ஸ்தலமான திருவண்ணாமலையில் மூட நம்பிக்கை கொண்ட பதவியாசை பிடித்த சிலரால் கடந்த வாரத்தில் செங்கத்தை அடுத்த கரிமங்கலம் பகுதி அவமானத்தில் கூனி குறுகியது. காரணம், செங்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கரைமங்கலம் பகுதியை சேர்ந்த 22 வயது பெண் ஒருவர் புகார் கொடுத்தார். அதில் தன்னுடைய கணவர் மற்றும் அவரது தாய் தந்தை ஆகிய மூவரும் அப்பகுதி பஞ்சாயத்து தலைவி செல்வியின் கணவரான சீனிவாசனுடன் உல்லாசமாக இருக்கும்படி தன்னை கடந்த சில மாதங்களாக வற்புறுத்தி வருவதாகவும் அவர்களிடமிருந்து தன்னை காப்பாற்றும்படியும் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து புகாரின் அடிப்படையில் நடவடிக்கையில் இறங்கிய போலீசார் புகாருக்குள்ளான பாஜக பிரமுகரான சீனிவாசன், புகார் அளித்த பெண்ணின் கணவர் ராமஜெயம், மாமனார் பெருமாள், மாமியார் பச்சையம்மாள் ஆகிய 4 பேரையும் கைது செய்து அவர்களிடம் புகார் குறித்து விசாரித்த பொழுது பாமகவில் இருந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விலகிய சீனிவாசன் தற்பொழுது பாஜகவில் சேர்ந்து திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட விவசாய அணி செயலாளராகவும் பொறுப்பில் இருந்து வருகிறார். இந்த நிலையில்தான் அந்த பொறுப்பில் இருந்தும் விடுவிக்கப்பட்டு பாஜகவில் உறுப்பினராக மட்டும் இருக்கும் நிலையில் தன்னுடைய அரசியல் சரிவால் அதிருப்தியில் இருந்த ஸ்ரீனிவாசன் ஜாதகம் பார்த்த பொழுது ஜாதக ரீதியாக குறிப்பிட்ட ஜாதகம் உடைய 25 வயதிற்குட்பட்ட பெண்ணிடம் உல்லாசமாக இருந்தால் மீண்டும் நல்ல பதவிக்கு வரலாம் என்பதோடு அவரும் அவரை சார்ந்தவர்களும் பஞ்சாயத்து தலைவராக நீடிக்க முடியும் என ஜோதிடர் கூறியதாகவும், அதனால் அந்த பகுதியில் மக்கள் நல பணியாளராக பணிபுரியும் 22 வயதான பெண்ணை அணுகிய ஸ்ரீனிவாசன் தான் கூறுவதை செய்தால் பஞ்சாயத்து செயலாளராக பணி நியமனம் செய்வதாகவும் கூறி கடந்த சில மாதங்களாக வற்புறுத்தி வந்திருப்பதும், பின்னர் இது குறித்து அந்த பெண்ணின் கணவர், மாமியார் மற்றும் மாமனாரிடமும் தெரிவித்து அதற்கு ஏற்றாற் போல சன்மானம் கொடுப்பதாக கூறியிருக்கிறார். இதை கேட்ட அவர்களும் சற்றும் யோசிக்காமல் சன்மானத்திற்கு ஆசைப்பட்டு மனைவி என்றும் பாராமல் ஸ்ரீனிவாசன் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டும் என்று வற்புறுத்தியதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து பெண்ணின் புகாரின் அடிப்படையில் அவர்களை போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பலரிடையும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இன்றைக்கு உலகம் என்னதான் முன்னேற்றம் அடைஞ்சிருந்தாலும் அன்றைய மனிதர்கள் மட்டும் இன்னமும் மூட நம்பிக்கைகளிலிருந்து விடுபடலை அப்படிங்கிறத இது போன்ற சம்பவங்கள் நமக்கு நல்லாவே உணர்த்துது. ஆனாலும் இன்றைக்கும் இந்த வெளிச்சத்துக்கு வராத பல சம்பவங்களையும் இப்படி மூட நம்பிக்கைகளில் சிக்கி சீரழிஞ்சு வரக்கூடிய பல பெண்களுக்கும் தீர்வு கிடைச்சாதான் பெண்கள் சமுதாயம் விடுதலை பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.